Hi friends, welcome to Gayathri Karthik channel. Last வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபோரம் மாலில் தீபாவளி பர்ச்சேஸ் போயிருந்திருக்கிறத பார்த்துருந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து என்ன காமிக்க போகிறோன்னா, நாங்கள் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்றத தான் காமிக்க போகிறேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். வேறு எங்கேயும் போகல. ஜஸ்ட்டு ஃபோரம் மாலில் போயிட்டு அங்கே மேக்ஸ்ன்னு ஒரு ஷோரூம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அங்கே போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். சிம்பிளாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ரொம்ப கிராண்டாக எடுக்கலை. கிராண்டாக எடுத்தாவே பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் போடுறாங்க, அதுக்கப்புறம் விட்டுடுறாங்க. இந்த மாதிரி எடுத்தால் வந்து கொஞ்சம் வந்து போட்டுக்கிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு மெயினாக வந்து என்ன எடுத்திருக்கோன்றது பார்க்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுக்கிறேன். லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது, எனக்கு ஒன்று எடுத்திருக்கேன், அதுவும் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு எடுத்ததெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது ஆக்சுவலி என்னென்ன செட்டு எது எதுக்கு எடுத்தோன்ட்டு எனக்கே இப்போ கன்ஃபியூஷனாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க ருவனுக்கு எடுத்திருக்கோம். பிளாக் பேண்ட் தான் எடுத்திருக்கோம். கார்கோ ஸ்டைலில் இருக்கும் இந்த பேண்ட்டு. சைடில் பேக்கெட்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பேக்கெட் இருக்கும். இங்கே ஜிப் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த pant. Actually blue colour cargo ஒன்று பார்த்தேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைஸே கிடைக்கல. ஸோ அவனுக்கு வந்து இந்த பிளாக் கலர் கார்கோ பேண்ட்டு தான் எடுத்திருக்கோம். எந்த ட்ரெஸ்ஸு, யாரோட ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன எடுத்திருக்கோம்னா, இந்த ஷர்ட் தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஜிப் ஓப்பன் ஷர்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா த அமெரிக்கன் கவுபாய் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கோம். அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பின்னாடி இருக்கிறத பார்த்து தான் எடுத்தோம். டெக்சாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். கொஞ்சம் ஸ்டைலிஷாக எடுத்திருக்கோம், எங்கேயாவது வெளியில போனால் போடுறதுக்காக. ஸோ இந்த பிளாக் பேண்ட்டுக்கும் இந்த ஷர்ட்டுக்கும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்காத
ம்.
கவுபாய்? இந்த பின்னாடி இருக்க டிசைன் செமையா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆனா அகலமா இருக்குமா?
கொஞ்சம் இதெல்லாம் வந்து என்ன ஃபிட்டுன்னு சொல்லுவாங்க, பாக்ஸி ஃபிட்.
ஃப்ரீயா
இப்போ ஸ்டைல் அந்த மாதிரி ஸ்டைல் அந்த மாதிரி வருது.
ஃப்ரீயா இருக்கும்.
பாக்ஸி ஃபிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டைலே வருது. இதுதான் வந்து என் பையனுக்காக எடுத்தது. முக்கியமாக இது வந்து தீபாவளி அன்னைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறாரு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு தாக்ஷாக்கும் பார்த்தீங்கன்னா பிளாக் பேண்ட் தான். நம்ம வந்து அவ பர்த்டேக்கு வந்து ப்ளூ கலர் பேரலல் பேண்ட் எடுத்திருப்போம். அதே மாதிரி பிளாக் கலர் பேரலல் பேண்ட் தான் எடுத்திருக்கோம். அந்த பேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு ப்ளூ கலர் ஷர்ட் எடுத்திருக்கோம்.
என்ன தனியா நிக்குது?
ப்ளூ கலர் டெனிம் ஷர்ட் தான் எடுத்திருக்கோம்.
போட்டு பாரு.
கரெக்டாக தான் இருக்கும்.
ருவன் ட்ரெஸ் கொடு.
தாட்சா வீடியோ எடுக்கிறேன் தாட்சா, கொஞ்ச நேரம்
மாட்டிப்பாங்களா?
ஏ ருவன் ட்ரெஸ் கொடு.
வெயில்.
ட்ரெஸ் எடுத்தாச்சா ருவன்?
அங்கே வீடியோ ஓடிட்டு இருக்கு, நடுவில் வந்து இப்படிலாம் பண்றீங்க,
அராஜகம் பண்ணுவோம் நாங்க. அதடு
ரொம்ப டென்ஷன் பண்றாங்கங்க. வீடியோ வந்து எடுத்து காசுலாம் வந்துச்சுன்னா இவங்களுக்குலாம் தரமாட்டேன்.
ருவன்
ஒன்லி காசு வந்து அத்தைக்கு தான். ஏன்னா அத்தை மட்டும்தான் எனக்கு வந்து இந்த வீட்டில் இவங்க மட்டும்தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே.
ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரி, நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தாக்ஷாக்கு வந்து டெனிம் ஷர்ட்டு, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பேரலல் பேண்ட் எடுத்திருக்கோம். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து லெகின்ஸ் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து டியூஷனுக்குலாம் போடுறதுக்கு சரி பேண்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு லெகினும் பார்த்தீங்கன்னா 199 ருபீஸ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானே வந்து 199 ருபீஸ்க்கு தான் லெகின் வாங்குவேன். இப்போல்லாம் எனக்கு போய் நான் லெகின் கேட்டால் 699 799ன்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னே தெரியலங்க வெறும் லெகின்ஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா 199. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கலரு, அப்புறம் வந்து ஒரு ப்ளூ கலர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர். கீழே பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சின்ன டிசைன் கொடுத்துருக்காங்க,
லேஸ்
லேஸ் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, இது வந்து நார்மலாக கேதரிங் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கும்.
ஒரு கேதரிங் கேதரிங்.
அந்த பேண்ட் போட்டு லாஸ்ட் டைம் வாங்கிட்டு அந்த டிஷர்ட்லாம் போட்டிங்கன்னா அது போட்டோம்னா நல்லா இருக்கும்.
அதுல ஜிக்ஸாக் பண்ணியிருப்பாங்க போல. அது அப்படியே அந்த துணி பனியன் கிளாத்துனால அது மாதிரி பூ மாதிரி.
பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஷர்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
அது எங்க?
இது ஒரு டிஷர்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஷர்ட்டு.
ஏந்திரா.
இந்த ஒயிட் டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் துவைப்பாரு. நான் வாங்கும் போதே ஒயிட் வாங்காதன்னா அவர் தான் வந்து அடம் பிடிச்சி வாங்கியிருக்காரு.
ருவன் டிஷர்ட்ல ருவன் டிஷர்ட் எடு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக பாப்பாக்கான டிஷர்ட்டையும் பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ருவனுக்கு வந்து நார்மலாக 3 டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்.
Got this.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் வந்து you got திஸ்ன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. கலர் நல்லா இருக்கா, இந்த ரைட்டிங்ஸ்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 199 தான் ஒரு டிஷர்ட்டு. இது மாதிரி ஏன் நிறைய எடுக்கிறேன்னா பசங்க டியூஷனுக்கு போகிறாங்கன்றதுனால டியூஷனுக்கு நல்லா போட்டு போவாங்க. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கும்போதும் வந்து போட்டுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பக்கத்தில் பார்க் அந்த மாதிரி போகிறதுக்குமே வந்து நல்லா இருக்கும் இந்த டிஷர்ட்லாம்.
இங்க பாருங்க, இந்த டிஷர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பெருசா இருக்க மாதிரி இருக்குதா?
கொஞ்சம் பெருசாவே எடுத்துட்டாங்க என் ஹஸ்பண்ட்.
Feel your personal
இது ஏன் இவ்வளோ பெருசா எடுத்தாங்கன்னு தெரியல, செக் பண்ணணும். அது நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஆக்சுவலி அம்மா
இந்த டிஷர்ட் வந்து, இந்த டிஷர்ட்டோட கலர் டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அவனுக்கு போடும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அவன் வந்து கொஞ்சம் வந்து பூசினாப்பில் தான் இருப்பான், சொல்லக்கூடாது, கண்ணு வச்ச மாதிரி ஆயிடும். அவனுக்கு வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த T-shirt, blue T-shirt,
mission control.
mission control அப்படின்னு எழுதியிருக்கு. டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது கேமிங் டிசைன் மாதிரி இருக்கும். Sky blue colour. இந்த மூணு டிஷர்ட்டுமே பார்த்தீங்கன்னா வேற ப்ரைஸ் ரேஞ்ச் தான். மூணா எடுத்தாதான் ஒரு டிஷர்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 199. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு டிஷர்ட்டாக எடுத்தால் மட்டும்தான் ஒரு டிஷர்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 199. அதே மாதிரி தான் பாப்பாவோட லெகின்ஸும் மூணா எடுத்தாதான் ஒரு லெகினோட விலை 199. அப்படி இல்லைன்னா வச்சிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 250க்கு மேலே போகுதுன்னு நினைக்கிறேன் அது அதோட எம்ஆர்பி. ஓகே, இது மூணுத்தையும் இப்போ பார்த்தாச்சு. தாக்ஷாவோட ட்ரெஸ்ஸாக நல்லா இருக்கா இல்லை ரோனோட ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டி பாப்பா இருக்கா, யாத்ரான்னு சொல்லிட்டு என்னோட தம்பி பாப்பா. அவளுக்காக ஒரு குட்டியாக ஒரு ட்ரெஸ் எடுத்துருக்கோம் பாருங்க. க்யூட்டாக இருக்கான்னு சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டு தனியாக டிஷர்ட் தனியாக கிடையாது. இது அப்படியே சிங்கிள் பீஸ் செட்டு. க்யூட்டாக இருக்கான்னு சொல்லுங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லுங்க. அவளுக்கு நான் போடும்போது உங்களுக்கு வந்து ஒன்று பிக் எடுத்து போஸ்ட் பண்ணுறேன் யூடியூப்ல.
அது என்ன?
அப்படி இல்லைன்னா அவளை வீடியோ எடுக்க முடிஞ்சா எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா? எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் செட்டு நிறைய இருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 599 ருபீஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஆதிரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டைல் வந்து ஓவர் சைஸ்டு ஸ்டைலுன்னு சொல்லுவாங்க. இது வந்து போட்டால் வந்து அப்படியே இப்படி சுருங்காது, இது அப்படியே வந்து இப்படி நிற்கும் இந்த டிஷர்ட்டு. இந்த டிஷர்ட்க்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரௌசர் வந்து பேர் பண்ணணும். பேர் பண்ணுற மாதிரி தனித்தனியாக வாங்கினது இது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த டிஷர்ட்க்கு இந்த சாரிங்க, இந்த டிஷர்ட்க்கு இந்த ட்ரௌசர் வந்து பேரு. அவனுக்கும் நான் ஃபோட்டோ எடுத்து வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த ட்ரௌசரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 599 போட்டிருக்கு. இது வந்து 499. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399. நல்லா இருக்கா சொல்லுங்க. நல்லா இருக்காத? நெக்ஸ்ட் இன்னொருத்தரோட ட்ரெஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷார்வின்க்கு. ஷார்வின் யாரு, ஆதிரன் யாரு, யாத்ரா யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. ஆல்ரெடி வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ருவன், தக்ஷன் என் பசங்க. ஷார்வின், யாத்ரா வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி பசங்க. ஆதிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோ மச்சினர் பையன், கோபி பையன், மச்சினரோட பையன்.
மச்சினர் மச்சினர் பையன்.
ஓகேவா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மச்சினன் என் ஹஸ்பண்டோட தம்பி பையன். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்வின்க்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ். இதுக்கு பேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ட்ரௌசர் தான் வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 399 ருபீஸ். இதுக்கே இது பேர் பண்ணால் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் எடுத்துட்டோம். நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலி பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா வந்து செயின் எடுத்து கொடுத்தாங்க, அதுக்கே வந்து எக்ஸ்ட்ராவாக செலவாயிடுச்சுன்னு. ஆனாலும் எனக்காக ஒன்று வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா RNKV தான் போயிருக்கேன் பாருங்க. RNKV 29 sorry தான் எடுத்துட்டு வந்தேன். ட்ரெஸ் எடுத்துக்கிறியான்னு கேட்டாங்க. ட்ரெஸ்ஸும் வேண்டான்னு சொல்லிட்டேன். சாரி எடுத்துக்கிறியான்னு கேட்டாங்க. சரி சாரி எடுத்துக்கலாம், ஆனால் எனக்கு வந்து இந்த ஸ்பேஸ் சில்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக வந்திருக்கு, அது வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது போய் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1000 ருபீஸில் இருக்குது. 1000 ருபீஸில் எடுத்தால் ஒரே பிளைனாக இருக்குது, ஒரே பிளைனாக இருக்குது. பட் நான் பார்த்த ஸ்பேஸ் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜம்கி அது கட்டும் போதே பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு வாக் பண்ணி போனோன்னா அப்படியே மினு மினு மினுன்னு இருக்கும் அந்த சாரீ. அப்படியே செம்மையாக இருக்கும். நான் அந்த மாதிரி எதிர்பார்த்து தான் ஸ்பேஸ் சில்க்குன்னு கேட்டேங்க. ஆனால் வந்து நான் கேட்ட மாதிரி இருக்கிற சாரீ எடுத்து பார்த்தா 4500 5000 அப்படின்ட்டு விட்டாங்க. சரி எடுக்க முடியல, என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃப்யூச்சரில் வேணால் வந்து எடுக்கலாம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரைஸும் வந்து ஃப்யூச்சரில் வந்து கம்மி ஆக தான் போகுது. அந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வந்து கட்டிக்கலாம். எப்போ கட்டினாலும் நமக்கு சாரீ நல்லா தான் இருக்கும் கண்டிப்பாக. எங்கள் அத்தைலாம் சொல்லுவாங்க எனக்கு சாரீ கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். என்னடா இந்த பொண்ணு வந்து என்னடா இந்த பொண்ணை தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசிக்குதுன்னு நினைக்காதீங்க.
இது ப்ளவுஸா?
உண்மையிலே வந்து நல்லா தான் இருக்கும். சரி நம்ம விலை குறைஞ்சதுக்கப்புறம் ஸ்பேஸ் சில்க் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சில்க்கு, இதை வந்து எக்கானமி சில்க் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. அந்த கவுண்டரில் போய் தான் எடுத்தோம். இந்த சாரியை பாருங்க, இங்க பாருங்க, நல்லா வந்து ஒரு எல்லோ கலர் தானே அது, வெந்தய கலர், லைட்டாக வெந்தய கலர்னு நினைக்கிறேன்.
வெந்தய கலர்,
இது பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பரு.
காப்பர்,
பிளவுஸ் பிட் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர்ல வருது. சாஃப்டா இருக்கு இந்த சாரீ. ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, வெயிட்டா இல்லை, வெயிட்டா கிடையாது, சாஃப்டா இருக்கு. வெயிட்லாம் கிடையவே கிடையாது, ரொம்ப சாஃப்டா இருக்கு. சாரீ ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான், அந்த ஜம்கி ஒர்க் அந்த மாதிரிலாம் கிடையாது. இதோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இது செருப்பு காமிக்கணும்.
செருப்பு,
இதுதான் வந்து இதோட பல்லு.
காப்பர்,
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வயலட் எல்லாம் மிக்சிங்காக இருக்குது, டபுள் ஷேடாக.
காப்பர், காப்பர்,
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து சாரீ இது நிறைய நாள் சாரீ நானாக போய் எடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆடி மாதத்துல போயிட்டு நானும் எங்கள் அத்தையும் பர்ச்சேஸ் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 சாரீ எடுத்தேன். அந்த 2 சாரியுமே வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் தச்சனே. அதுக்கப்புறம் 2 வாட்டி கட்டியிருப்பேன் நான் அந்த சாரியை 2 வாட்டி கட்டியிருப்பேன், அவ்வளோதான். அதை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து நானாக சாரீ எடுக்க மாட்டேன். ஒன்று எங்கள் அத்தை எடுத்து கொடுப்பாங்க, இல்லைனா வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி கட்டுற சாரீ தான். இது வந்து ரொம்ப நாள் கழித்து நாங்களே போய் எடுத்திருக்கோம். அது கூட எனக்கு சுத்தமாக செலக்ட் பண்ணவே தெரியல. இனிமேல் தான் வந்து சாரீலாம் செலக்ட் பண்ண கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நான் அங்கே போய் நின்றுட்டு எல்லா சாரியும் போய் பார்த்தேன். அந்த ஸ்பேஸ் சில்க் மட்டும் ஆசைப்பட்டு போய் பார்த்தேன், அது வந்து கிடைக்கல. சரி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணாம் வேணாம் தான் சுற்றிட்டு வந்தேன். இல்லை ஏதாவது ஒரு சாரீ எடுத்துக்கோ, பரவாயில்ல பரவாயில்ல, அடுத்த மாதம் நான் சம்பளத்தில் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டரில் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி வா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு பராக்கு பார்த்துட்டே இருந்தோம். எனக்கு என்னமோ மற்றவங்க எடுக்கிற சாரீலாம் அழகாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் ஒன்று கை காமிச்சு எடுக்கும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இல்லாத மாதிரியே இருந்துச்சு. யோசிச்சுட்டே இருந்தேன். உடனே அவர் அந்த கவுண்டரில் நிற்கிறவர் என்னை வந்து கேட்டார், உனக்கு சாரியா இல்லை உங்கள் அம்மாவுக்கு சாரியா அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு தான் அப்படின்னேன். அவர் ஆனால் எடுத்து கொடுத்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் எடுத்து கொடுத்தாரு. அதே மாதிரி டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. யூஸ்வலி எப்படி இருக்கும் டிசைனு கலர்லாம் சூப்பராக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2500 3000 அந்த மாதிரி இருந்துச்சு. அவர்கிட்ட போயிட்டு அண்ணா அந்த ப்ரைஸ் ரேஞ்செலாம் வேணாம், ஒரு 1000 1200 அந்த மாதிரி காமிங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுத்து கொடுத்தாரு. இந்த மாதிரி சாரீஸை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எனக்கு பிரித்து கூட காமிக்க தெரியல, சொயின் சொயின்னு இப்படி பிரித்தாரு. அது அழகாக வந்துட்டு இப்படி தூக்கினோடனே வந்து நின்றுக்குச்சு. அந்த மாதிரி எடுத்து எடுத்து காமிச்சாரு. காமிச்சோடனே கார்த்திக் வந்து, கார்த்தினா யாருன்னு உங்ககிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஹஸ்பண்ட் பேர் தான் கார்த்தி. கார்த்திகிட்ட வந்து கேட்டேன் எப்படி இருக்கு ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணேன்னா நாலஞ்சு கூட பிரிச்சு பிரிச்சு காமிச்சாரு. கார்த்திக் வந்து இது நல்லா இருக்கு, இதை எடுத்துக்கோ, ஓகே நல்லா இருக்கா, சரி வா எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, தீபாவளி பர்ச்சேஸ் சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இந்த செயின் வாங்கினதுனால தான் சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக ஒன்று சரவணா ஸ்டோர்ஸ் இல்லை டி நகர்லாம் போயிட்டு ஏதாவது பெருசாக வந்து வாங்கியிருக்கலாம். சிம்பிளாக வந்து பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ட்ரெஸ்லலாம் எந்த ட்ரெஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என் சாரீ அழகா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாரியை வந்து தீபாவளிக்குள்ள நான் ப்ளவுஸ் தச்சு கட்டுறேனான்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
தைக்க போது ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு.
Thanks for வாட்சிங்.
கட் பண்ணிடுவா?
நல்லா இருக்குல்ல?